இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் என இன்னைக்கும் தன்னுடைய குரலால மலர்ந்து கிடக்கிற எஸ்பிபியின் தேகம் மறைந்து ஐந்து வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள்ல வழக்கம் போல அவருடைய ரசிகர்கள் மற்றும் அவரோடு பயணித்த திரை பிரபலங்கள் அவரை சமூக வலைத்தளங்கள்ல நினைவு கூர்ந்துட்டு வராங்க. இதனிடையே திருவள்ளூர் பொன்னேரியில் இருக்கக்கூடிய அவருடைய நினைவிடத்தில் கட்டுமான பணிகள் நடைபெறதால அவருடைய புகைப்படம் வெளியே வைக்கப்பட்டிருக்கு. அங்கேயும் அவருடைய ரசிகர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்நிலையில பாருங்களேன், பாடலாசிரியர் வைரமுத்துவும் ஒரு இரங்கல் செய்தியை வெளிவிட்டிருக்கிறாரு. அது ரொம்ப நெகிழ்ச்சிகரமா இருக்குது. வைரமுத்துவும் எஸ்பிபியும் நெருங்கிய நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல நிறைய பாடல்கள் வெளிவந்திருக்கு. அந்த நிறைய பாடல்கள் பெரிய ஹிட்டையுமே கொடுத்துருக்கு. ஸோ பாடலாசிரியர் வைரமுத்து எஸ்பிபி குறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாசமுள்ள பாட்டுக்காரா, நினைவு நாளிலல்ல உன்னை நினைக்காத நாளில்லை. நீ பாடும்போது உடனிருந்த நாட்கள் வாழ்வின் நிம்மதி நிமிடங்கள். பொன்மாலை பொழுது உன் குரலின் அழகியல் வசீகரம், சங்கீத ஜாதி முல்லை கண்ணீரின் திருவிழா, காதல் ரோஜாவே கவிதை கதறல், வண்ணம் கொண்ட வெண்ணிலவே காதலின் அத்வைதம், பனிவிழும் மலர்வனம் சிருங்கார சிற்பம், காதலே என் காதலே தோல்வியின் கொண்டாட்டம். ஒவ்வொரு பாட்டிலும் உனக்குள் இருந்த நடிகனை கரைத்து குழைத்து பூசி இருப்பாய். உன் வரவால் திரைப்பாடல் பூச்சூடி நின்றது, உன் மறைவால் வெள்ளாடை சூடி நிற்கிறது அப்படின்ற ஒரு பெரிய பதிவை வந்து போட்டிருக்கிறாரு வைரமுத்து அவர்கள். ஸோ பாருங்க, தன்னுடைய ஆருயிர் நண்பன் இறந்ததை இன்னைக்கும் நினைவு கூர்ந்து அவருக்காக அவருடைய பாணியில வந்து ஒரு அழகான வரிகளை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. சொன்ன மாதிரியே அவருடைய தேகம் மட்டும்தான் இன்னைக்கு நம்மிடையே இல்லாமல் மறைந்திருக்கு. ஆனாலும் பாருங்க, எஸ்பிபி அவர்களுடைய பாடல்கள் ஒவ்வொரு தலைமுறையினரும் கொண்டாடும் வகையில தான் இருக்கு. இன்றும் என்றும் என்றென்றும் எஸ்பிபி.